Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா, கடையில் பரோட்டா வாங்கியிருப்பீங்களா, இல்லைனா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பரோட்டா வாங்கினீங்கன்னா இல்லைன்னா நான் ஆல்ரெடி இருக்கும்.
வந்து ஒரு மூணு பரோட்டா பண்ணி வச்சுருக்கேன்.
கட் பண்ண மாதிரி ஒரு ரெண்டு
தக்காளியை நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மூணு முட்டை இந்த மாதிரி அடித்து உப்பு போட்டு பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இப்போ எப்படி வச்சிருக்கேன் காஞ்சிருச்சு.
ஆயில் விட்டுருவோம்.
ஆயில் கடுகு பரோட்டா இந்த பரோட்டா இருக்கும், ரொம்ப டே அவ்வளோ போடுவாங்க.
தேவையான அளவு விட்டுக்கோங்க. உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சரி அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது மாதிரியே தான் இருக்கும்.
பரோட்டா ஆட்
பண்ணிடுங்க. நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க.
போடாதீங்க, தக்காளியுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட். அந்த ஷேப்பில் தான் நீங்கள் கட் பண்ணணும். இல்லை வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்குகிற கொத்து பரோட்டா விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்மளே இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சாப்பிடும்போது ப்ரிப்பேர் பண்ணி
பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க.
இதை பண்ணிக்கோங்க.
கலர் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும்.
வெங்காயம்
அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
கொஞ்சம்
கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா
வதக்கி விட்டுருங்க. வதங்குறதுக்கு வந்து லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. முட்டையிலே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் உப்பு.
பண்ணிடாதீங்க. நம்ம
ஸோ நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணிடுவோம். ஸ்பைசஸ்க்கு வந்து நான் காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் ஆகல, கலருக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
காரம் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா
மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முட்டையில் வந்து கவுச்சி வாடை அடிக்காததுக்காக இதை நான் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஸ்பைசஸ்
சேர்த்து பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கவுச்சி வாடெல்லாம் போகணும். அந்த நல்லா வேக வச்சுருங்க.
அந்த அளவுக்கு நீங்கள்
இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டா வந்து இதில் நீங்கள் எத்தனை பரோட்டா எடுக்கிறீங்களோ அத்தனை பரோட்டாக்கு தக்கன நீங்கள் தக் தக்காளி வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஆட் பண்ணிடுங்க. இதை நல்லா நல்லா அப்படியே
மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் இந்த வதக்குனது எல்லாமே பரோட்டாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான கொத்து பரோட்டா ரெடி ஆகி. இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம்.
நெக்ஸ்ட்.
Thank you.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store app. Buymoteல வீட்டு திங்ஸ் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Low price, quality is very very convince to purchase in money. நீங்களும் பைமூடில் பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போ நீங்களும் ப்ளே ஸ்டோரில், ஆப் ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.